வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோவில் சற்று முன் வந்த தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற வேலைவாய்ப்புகள் பார்க்க போகிறோம். சென்னை, கோவை, ஈரோடு, கரூர், மதுரை, சேலம், கன்னியாகுமரியில் இருக்கிற வேலைவாய்ப்புகள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்கும் திருப்பூரில் எக்கச்சக்கமான வேலைவாய்ப்பு வரும், பார்த்துருப்பீங்க. பட் நிறைய பேர் உங்கள் ஊர்லேயே வேலைவாய்ப்பு வேணும் நிறைய கேட்டிருந்தீங்க. உங்கள் ஊர் சென்னை, கோவை, ஈரோடு, கரூர், மதுரை, சேலம், கன்னியாகுமரியா இருந்ததுன்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு வேலை உறுதி. இல்லை மற்ற ஊர்ல இருந்து நீங்கள் இந்த ஊர் பக்கத்தில் இருக்கு, நாங்கள் இங்கே போய் வேலைக்கு சேர்ந்துக்கலாம்னு நினைக்கிறீங்களா இருந்தாலும் இந்த வீடியோவில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வாங்க ஒவ்வொரு வேலை வாய்ப்பாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹவுஸ் கீப்பிங் வேலை வாய்ப்பு இருக்கு. இது எந்த நிறுவனத்தில் அப்படின்னு சொல்லி நம்ம ஜிஎம் மேடம் சொல்லுவாங்க. இது எந்த கம்பெனியில் இருக்குங்க house keeping?
Sir இது பார்த்தீங்கன்னா பிரதிஷ்டா ஹோம் கேருங்க சார். இது old age home.
Old age home. Okay okay.
இங்கே வந்து House கீப்பிங்க்கு ஆள் கேட்குறாங்க சார்.
House keeping ஆள் கேட்குறாங்க. ஓகே, என்ன மாதிரி ஓல்டேஜ் ஹோமில் வேலை என்ன மாதிரி இருக்குங்க?
சார் இங்கே வந்து சமைக்கிறதுக்கும் கேட்குறாங்க சார். ஒரு பத்துல இருந்து இருபது பேருக்கு சமைக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் வந்து மாப்பிங் தான் சார், கூட்டி வந்து துடைக்கிற மாதிரி மட்டும் தான் சொல்லியிருக்காங்க.
துடைக்கிற மாதிரி.
இங்கே தங்குற இடம், சாப்பாடு எல்லாமே ஃப்ரீ தான் சார்.
ஓகே
ஏஜ் வந்து ஒரு நாற்பது வயசுக்குள்ள இருக்கிற ஃபீமேல் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க சார்.
ஓகே. சம்பளம் நல்ல சம்பளம், நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் கொடுப்பாங்க இல்லைங்களா?
சம்பளம் வந்து இருபத்தி ரெண்டாயிரம் சொல்லியிருக்காங்க சார். ஆமாம்
ஓகே. இதே நிறுவனத்தில் இப்போ ஹவுஸ் கீப்பிங் வேலை, அதாவது நிறைய பெண்கள் வந்து இந்த ஓல்டேஜ் ஹோமில் எனக்கு நல்ல வேலை இருந்தால் சொல்லுங்கள் நிறைய கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு வந்தாச்சு பாருங்க. அடுத்து சமையல் வேலைக்கு இது எந்த நிறுவனத்தில் என்னன்னு தகவல் சொல்லுவாங்க பாருங்க.
இதுவும் இதே கம்பெனி தான் சார். இங்கேயே சமைக்கிறது தான் கேட்குறாங்க.
Pratisha home care. Okay,
இங்கே வந்து வெஜ் வெஜ் வெஜிடேரியன் தான் சார் சமைக்க சொல்லியிருக்காங்க.
வெஜிடேரியன் சமைக்கிற மாதிரியான சமையல் வேலை செய்கிறவங்களுக்கு தங்குற இடத்தோட இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். இந்த வேலை வாய்ப்பு எங்க இருக்குங்க?
இது சென்னையில இருக்குதுங்க சார்.
ஓகே, சென்னையில தங்குற இடத்தோட சமையல் வேலை, ஹவுஸ் கீப்பிங் வேலை, ரெண்டு வேலை வாய்ப்புமே பிரதிஷா ஹோம் கேர்ல இருக்கு. சம்பளம் பதினெட்டாயிரத்துல இருபத்தி ரெண்டாயிரம், ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட இல்லைங்களா? அடுத்து பாருங்க, ஆபீஸ் அசிஸ்டன்ட் வேலை வாய்ப்பு. நிறைய பேர் கோயம்புத்தூர்ல ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஒர்க்கு கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு வந்தாச்சு பாருங்க. இது எந்த நிறுவனத்துல இருக்குங்க?
சார் கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா காயத்ரி டெக்ஸ் சார். இவங்க வந்து சேல்ஸ் தான் மார்க்கெட்டிங் மாதிரி சொல்லியிருக்காங்க சார். ஹிந்தி வந்து கண்டிப்பாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. இது யான் கம்பெனி சார்.
ஓகே,
இது வந்து பையர் ஆர்டர் வந்து எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதாவது மேடம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஒர்க்கு போன்ல பேசுற மாதிரி சப்ளையரோட அட்ரஸ் எல்லாம் கொடுத்துருவாங்க, மொபைல் நம்பர்லாம் கொடுத்துருவாங்க. நம்ம போன்ல பேசி சார் உங்களுக்கு யான் தேவைப்படுதா அப்படின்னு நம்ம கேட்டு ஆர்டர் எடுக்கிற மாதிரி வேலை தான். சிம்பிளான வேலை. சம்பளம் பத்தொன்பதாயிரம் ரூபா வரைக்கும் வரும். வெளியே சுத்துற மார்க்கெட்டிங் இல்லை, ஆபீஸ்க்குள்ளேயே உட்காந்து ஃபோன் பேசுகிற மார்க்கெட்டிங். ஹிந்தி மட்டும் உங்களுக்கு பேச தெரிஞ்சா போதும். சம்பளம் பத்தொன்பதாயிரம். கோயம்புத்தூர்லேயே வேலை வாய்ப்பு இருக்கு. கோயம்புத்தூர்லேயே வேலை வாய்ப்பு வேணும்னு கேட்டவங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு செட் ஆயிடும். அடுத்த நிறுவனம் இது மேல் ஃபீமேல் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். அடுத்த வேலை வாய்ப்பு எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில். நிறைய பேர் கன்னியாகுமரியில் ஃப்ரெஷர் வேலை வாய்ப்பு வேணும் எங்களுக்கு, வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸே இல்லை, ஃப்ரெஷராக எங்களுக்கு கன்னியாகுமரியில் வேணும்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு வந்தாச்சு பாருங்க. இது எந்த நிறுவனத்துலைங்க?
சார், இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா எஸ்எம் இன்ஜினியரிங் சார். இவங்க வந்து சாம்சங் சர்வீஸ் சென்டர் தான் வச்சிருக்காங்க. ஐடிஐ டிகிரி முடிச்ச டிப்ளமோ முடிச்ச ஆள் வேணும்னு கேட்குறாங்க சார். ஃப்ரெஷராக இருந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லியிருக்காங்க சார். அவங்க ட்ரைனிங் கொடுப்பாங்க. ட்ரைனிங்ல வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் சம்பளம் கொடுத்துருக்கு சொல்லியிருக்காங்க. ரெண்டு மாசம் ட்ரைனிங் முடிச்ச உடனேயே ஃபீல்டு ஒர்க் மாதிரி இருக்குங்க சார். அவங்களே சர்வீஸ் பண்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பதினாலுல இருந்து பதினெட்டாயிரம் வரைக்கும் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க சார்.
அதாவது ஃப்ரெஷர் நிறைய பேர் கேட்டீங்க கன்னியாகுமரி ஏரியாவில் உங்களுக்கு வேலையும் கிடைச்சிரும். ஸ்டார்டிங்கில் பத்தாயிரம் ரூபா சம்பளம், அதுக்கப்புறம் ரெண்டே மாசத்துல எக்ஸ்பீரியன்ஸ் ஆகணும்னா பதினாலுலேருந்து பதினெட்டாயிரம் ரூபா வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிடுவாங்க. ஃபீல்டு ஒர்க்கும் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போதைக்கு உள்ளுக்குள்ள இருந்து ட்ரைனிங் கொடுப்பாங்க. சாம்சங் சர்வீஸ் சென்டர் இது. ஐடிஐ டிகிரி ஹோல்டரு டிப்ளமோ முடிச்சவங்களுக்கெல்லாம் இந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும். கன்னியாகுமரியில் எங்கே இருக்குங்க இந்த நிறுவனங்க?
மார்த்தாண்டம் தான் இருக்குங்க சார்.
மார்த்தாண்டம் ஏரியால ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோடு இருக்கு. எஸ்எம் இன்ஜினியரிங் ஃப்ரெஷர் வேலை வாய்ப்பு. கன்னியாகுமரிக்கு பக்கத்தில் நியர்பையில் இருக்கிறவங்க ஃப்ரெஷர்ஸ் எல்லாமே இந்த வேலை வாய்ப்பு அப்ளை பண்ணலாம். நம்ம யூடியூப் சேனல் பார்க்குற அத்தனை பேர்த்துக்கும் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியான வேலை வாய்ப்பு கிடைச்சிரும், கிடைச்சிக்கிட்டு இருக்குது பாருங்க. அடுத்த வேலை வாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் மேல். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி ஒர்க்கு எனக்கு கரூர் ஏரியாவில் இருந்தா சொல்லுங்க நிறைய கேட்டிருந்தீங்க. இதோ வந்தாச்சு பாருங்க. எந்த நிறுவனம் இது?
கம்பெனி பேர் வந்து வெல் கேருங்க சார். இவங்க பார்த்தீங்கன்னா ஒண்ணுல இருந்து ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி சிஸ்டம் ஒர்க்ல நாலேஜ் இருக்கிற மாதிரி கேட்குறாங்க சார்.
ஓகே ஓகே, ஆமா. இந்த நிறுவனம் என்ன மாதிரி நிறுவனங்க, அங்க என்ன மாதிரி வேலை? இது வந்து ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் விற்கிற நிறுவனங்க. அதுல நம்ம டேட்டா என்ட்ரி மாதிரிலாம் ஒர்க் பண்ற மாதிரி கரூர்ல இருக்கு இந்த நிறுவனம். ஓகேங்களா? வெல்கேர் திருப்பூர்ல இதனோட பிரான்ச் இருக்கு. திருப்பூர்ல இதே மாதிரி டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் கேட்கறாங்க. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர்ல ஃப்ரெஷர் கேட்டிருந்தீங்க, உங்களுக்கான வேலை வாய்ப்பு பாருங்க. இது எந்த நிறுவனங்க, எங்க இருக்கு, என்ன மாதிரி வேலைங்க?
கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடுங்க சார். இது ஒரு ஜியோ கம்பெனிங்க சார். இவங்க வந்து டவர் நெட்ஒர்க்கிங்ல தான் ஒர்க்குங்க சார். டவர் வந்து எங்கேயாவது கட் ஆயிருச்சுன்னா அதை வந்து பார்த்து சர்வீஸ் பண்ற மாதிரி இருக்குங்க சார். ப்ரெஷராக இருந்தால் அவங்க சொல்லி கொடுக்குறோன்னு சொல்லிட்டாங்க. ப்ளஸ் டவர் மேலேயே கொஞ்சம் ஏறி ஒர்க் பண்ற மாதிரி இருக்குங்க சார்.
சம்பளம் பதினேழாயிரத்துல இருந்து இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம் கிடைக்கும். ஃப்ரெஷர்ஸு ஜியோ நெட்ஒர்க்குங்களை எடுத்து பண்ணிட்டு இருக்கிற நிறுவனம் வேர்ல்டு வைடு டெலிகம்யூனிகேஷன். இவங்க இப்போ இந்த ஜியோ இன்டர்நெட் கனெக்ஷன் எல்லாம் வீடுகளுக்கெல்லாம் கொடுக்குறவங்களா இருக்கும், நிறுவனங்களுக்கெல்லாம் கொடுக்குறவங்களா இருக்கும். அந்த ஒயரிங் எல்லாம் எங்க இருக்கும்? டவர்ல இருந்து வர்றது போறது இந்த மாதிரிலாம் இருக்கும். நல்லா தொழில் கத்துக்கலாம். இந்த மாதிரியான வேலை வாய்ப்புக்கு இப்போ பயங்கர டிமாண்ட் இருக்கு. நீங்க இந்த நிறுவனத்தில் நீங்க வேலை கத்துக்கிட்டாலும் இதே நிறுவனத்தில் உங்களுக்கு சம்பள உயர்வும் கிடைக்கும். உங்க ஊர்லயே இந்த மாதிரியான சர்வீஸ் பண்றவங்க கிட்ட இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் சம்பளம் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப வந்து அடுத்து இரண்டு மூன்று வருடங்களுக்கு ஃப்ரெஷர்ஸுக்கு அருமையான வேலை வாய்ப்பு இந்த வேலை வாய்ப்பு இருக்கும். அடுத்த வீடியோவில் நம்ம இன்னும் நிறைய வேலை வாய்ப்புகள் இந்த வீடியோவிலே நம்ம பார்க்கலாம். ஃப்ரெஷர்ஸுக்கு நிறைய வேலை வாய்ப்பு இதில் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஹெச்ஆர் கேட்டிருந்தீங்க. ஈரோட்டில் ஹெச்ஆர் வேலை வாய்ப்பு இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. வந்தாச்சு பாருங்க. இது என்ன நிறுவனங்க, என்ன மாதிரி வேலைங்க?
கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா five P venture India private limited sir. இது வந்து ஈரோட்டில் இருக்குது. ஹெச்ஆர் ஜாப் தாங்க சார் கேட்குறாங்க. மேல் கேண்டிடேட்ஸ் தான் வேணும்னு கேட்குறாங்க. ரூம் ஃபுட் எல்லாமே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க சார். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டுல இருந்து மூணு வருஷம் கேட்டிருக்காங்க. ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா அட்டனன்ஸ் போடுற மாதிரி சொல்லியிருக்காங்க சார். இஎஸ்ஐ பிஎஃப் அதெல்லாம் நோட் பண்ற மாதிரி சொல்லியிருக்காங்க சார்.
அதாவது தங்குற இடத்தோட ஹெச்ஆர் அசிஸ்டன்ட் மேல் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஃபீமேலாக இருந்தால் அப்ளை பண்ணலாம். ரெண்டு டு மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இருபத்தோராயிரம் சம்பளம் உறுதி. ஈரோடு பகுதியில் ஹெச்ஆருக்கான வேலை வாய்ப்பு five P ventures India private limited. இப்போ பாருங்க, அடுத்து ஒரு வீட்டு வேலை சென்னையில தான். நிறைய பேர் சென்னையில வீட்டு வேலை கேட்டிருந்தீங்க. அடுத்தடுத்த வேலைகள் வந்துக்கிட்டே இருக்கு பாருங்க. இது என்ன நிறுவனங்க, என்ன மாதிரி வேலைங்க?
இது பார்த்தீங்கன்னா தனுஸ்ரீ கன்ஸ்ட்ரக்ஷன் சார். இது வந்து வீட்டில் ஒரு குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி சொல்றாங்க சார். ஒன்பது வயசு குழந்தை, அந்த குழந்தைக்கு வந்து சாப்பாடை கொடுத்துட்டு பார்த்துக்கிறது மட்டும்தாங்க சார் வேலை. வேற ஹோம் ஒர்க் எதுவுமே இல்லைங்க சார்.
அதாவது வீட்டு வேலையில இல்லை, குழந்தைய பார்த்துக்கிறது மட்டும்தான் வேலை. அதுக்கு சம்பளம் பதினாறாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் வரைக்கும் கொடுப்பாங்க. ஒன்பது வயசு குழந்தை, முப்பது டு நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிற ஹிந்து பர்சன் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். ரூம் ஃபுட்டு தங்குற இடம் இருக்குது. சென்னை குரோம்பேட்டில் இந்த வேலை வாய்ப்பு இருக்குது. தனுஸ்ரீ கன்ஸ்ட்ரக்ஷன். தமிழ்நாடு முழுவதும் நம்ம யூடியூப் சேனலில் வேலை வாய்ப்பு வந்துட்டு இருக்கும். பார்க்குற அத்தனை பேர்த்துக்கும் வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். இப்போ ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் வேலை வாய்ப்பு கோயம்புத்தூர்ல, கோயம்புத்தூர் ஏரியாவிலேயே வேலை வாய்ப்பு கேட்டவங்களுக்கு இன்னொரு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஒர்க் வந்துருச்சு பாருங்க. இது என்ன மாதிரி நிறுவனம், என்ன வேலைங்க?
கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா சிக்னா ட்ரேடர் சொல்யூஷன் சார். இங்க வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மேல் தான் கேட்குறாங்க. ஃப்ரெஷராக இருந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி சம்பளம் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க சார். இங்க வந்து தங்குற இடமும் இருக்குதுங்க சார்.
ஓகே, இது வந்து பாத்தீங்கன்னா சைட் ஒர்க்கு ஆல் ரவுண்டு பண்ணிக்கிற மாதிரி கருமத்தம்பட்டி ஏரியால வேலை வாய்ப்பு இருக்கு. தங்குற இடத்தோட பதினாறாயிரத்துல இருந்து இருபதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. சிக்மா ட்ரேடர் சொல்யூஷன் கோயம்புத்தூர்ல வேலை வாய்ப்பு, கருமத்தம்பட்டி ஏரியாவில்.
அடுத்து பாருங்க, லேவண்டர் குளோபல் சொல்யூஷன்ஸ். இந்த நிறுவனம் எங்க இருக்குது, என்ன மாதிரி வேலைங்க இதுலைங்க?
இது பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர் ஷோரூம் சார். ஃபர்னிச்சர் ஷோரூம்ல வந்து சேல்ஸ் கேர்ள் மாதிரி சொல்லியிருக்காங்க சார். அதாவது ஃபர்னிச்சர் பார்க்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அதை பற்றின டீட்டெயில்ஸ் மட்டும் சொல்லணும் சார்.
ஃபர்னிச்சர்லாம் காட்டுற மாதிரி அந்த மாதிரி.
டைமிங் பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு தான் சொல்லியிருக்காங்க. Morning ten to seven thirty வரைக்கும் சொல்லியிருக்காங்க சார்.
அதாவது காலையில் பத்து மணிக்கு வேலைக்கு வந்தால் போதும், ஏழரை மணி வரைக்கும் வேலை. நீலாம்பூர் ஏரியாவில் ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே கம்பல்சரி ஒர்க்குன்னு சொல்லியிருக்காங்க. மற்ற நாளில் நீங்கள் லீவ் எடுத்துக்கலாம். இந்த ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே லீவ் எடுக்கக்கூடாது. அதுதான் இந்த வேலை வாய்ப்பில் இருக்கிற முக்கியமான விஷயம். பதினாறாயிரம் சம்பளம் சேல்ஸ் கேர்ள் வேலை வாய்ப்பு, லேவண்டர் குளோபல் சொல்யூஷன் கோயம்புத்தூர்ல. இப்போ பாருங்க, நம்ம சென்னையில் பார்த்தோம், கோயம்புத்தூர்ல பார்த்தோம், கன்னியாகுமரியில் பார்த்தோம், கரூர்ல பார்த்தோம், ஈரோட்டில் பார்த்தோம். இன்னும் எண்ணற்ற வேலை வாய்ப்புகளோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த யூடியூப் சேனல்ல எட்டே நாள் அதிகபட்ச வேலை கிடைச்சிரும். நீங்க யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. அனைத்து வேலை வாய்ப்பும் இலவச வேலை வாய்ப்பு தான். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.